வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கார்ல, ட்ரம்ப்புடைய அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகே சொல்லிட்டாரு. ஹமாஸு இஸ்ரேல் இடையேயான வார் வந்து முடிவுக்கு வருது. இதனை பாராட்டுவதற்காக பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு நம்ம PM Modi. அந்த நேரத்தில் நெதன்யாகு என்ன பண்ணியிருக்காருன்னா, மிக முக்கியமான ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருக்காரு. டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் நெதன்யாகுக்கு ஃபோன் பண்ண உடனே என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? அந்த மீட்டிங் அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டாரு. அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுட்டு பிரதமர் மோடி அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசி முடித்த பிறகு மறுபடியும் அந்த மீட்டிங்கை கண்டினியூ பண்ணியிருக்காரு. இந்தியாவுடைய பவர் எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். முன்னாடியெல்லாம் 2014க்கு முன்பாகலாம் வேர்ல்டு வைடு ஏதாவது ஒரு சம்மிட் நடக்குது அப்படின்னா G7 சம்மிட்டாக இருக்கட்டும், G20யாக இருக்கட்டும், ஏதோ ஓரத்தில் நம்ம இந்தியாவுடைய ஹெட்டு நிற்பார். ஆனால் இன்னைக்கு சென்டர் ஆஃப் the அட்ராக்ஷனாக PM Modi இருக்காரு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இது முதல் டாபிக்கு. இன்னொரு சமாச்சாரம் இருக்குது. பிரதமர் மோடி அவர்கள் பெஞ்சமின் நெதன்யாகுவை, அதாவது இஸ்ரேலுடைய ஹெட்டு, ரஷ்யாவுடைய ஹெட்டு புதின், இவங்களை சுட்டி காட்டும் போது, இவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணும்போது ஃப்ரெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு மோடி. My friend அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனால் ட்ரம்ப்பு நம்ம மோடியை மூச்சுக்கு 300 தடவை my friend, my best friend அப்படின்லாம் போட்டுக்கிருக்காரு ட்ரம்ப்பு. பதிலுக்கு மோடி ட்ரம்ப்பை ஃப்ரெண்டுன்னெலாம் சொல்றது கிடையாது. இஸ்ரேல் மற்றும் ரஷ்யா எப்போதுமே இந்தியாவுக்கு சிறந்த நண்பர்களாக இருக்காங்க. அதனால அந்த நாட்டுடைய தலைவர்களை ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அழைக்கிறார். ஆனால் அமெரிக்காக்காரனை நம்பவே முடியாது அப்படிங்கிறது மோடிக்கு தெரியும். அதனால தான் ஃப்ரெண்டுன்னு ட்ரம்ப் சொன்னாலும் இவர் சொல்றது கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், திருமாவளவன் இருக்கார்ல, சமீபத்தில் விசிகவினர் நீதிமன்றம் முன்பாக ஒரு வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தினாங்க. விசிகவினர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த வழக்கறிஞர் திருமாவளவன் அவர்களை வம்புழுக்கிறதுக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனால் polimer நியூஸ்ல என்ன சொல்றாங்க, அந்த வழக்கறிஞர் போன டூ வீலரை திருமாவளவன் அவர்கள் சென்ற கார் வந்து மோதிருச்சு, இடிச்சிருச்சு, காருக்குள்ள திருமாவளவன் இருக்காரு அப்படிங்கிறத தெரியாம அந்த லாயர் என்ன பண்ணியிருக்காருன்னா சத்தம் போட்டிருக்காரு. கண்ணாடியை கீழே இறக்குங்க, கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்காரு. உள்ள திருமாவளவன் இருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனேயே அவர் பாட்டுக்கும் புறப்பட தான் பார்த்திருக்காரு. உடனே சுத்தி நின்ற விசிகவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல இப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காரு. இந்த சூழல்ல இப்ப திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கடந்த 7ஆம் தேதி நீதிமன்றம் அருகே என்னுடைய காரை வழிமறித்தது தற்செயலாக நடந்தது கிடையாது, திட்டமிட்ட சதி. என்னுடைய காரு வழிமறிக்கப்பட்ட நிகழ்வின் பின்னணியில RSS பாஜகவினர் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நாங்கள் நடத்தின விசாரணையில தெரிய வந்திருக்கு. அதனால தமிழக காவல்துறை உடனடியாக களமிறங்கி இதை விசாரிக்கணும், அந்த குற்றவாளிகளை கைது செய்யணும். அது மட்டும் இல்லாம மீடியாக்கள், தனியார் மீடியாக்கள் இந்த செய்தியை வந்து திசை மாற்றினாங்களே, எங்க மேலதான் தப்பு இருக்கிற மாதிரி திசை மாற்றினாங்களே, அவங்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. உடனே பாஜகவினர்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் RSS பாஜக இவங்களை விமர்சிக்காம திருமாவளவன் அவர்கள் ஒரு நாள் இருந்தது கிடையாது. என்ன பிரச்சனை நடந்தாலும், அண்டார்டிகால பனிப்பாறை உருகுனாலும் சரி, எங்கே ஓசோன் லேயரில் ஓட்டை விழுந்தாலும் அதுக்கு RSS தான் காரணம், சங் பரிவார் அமைப்பு தான் காரணம், சனாதன சக்திகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் பேசுவார் திருமாவளவன் அவர்கள். இப்போ அவருடைய கட்சிக்காரர்கள் செய்த தப்பை எப்படி மடைமாற்றம் செய்கிறாருன்னு பாருங்க. தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்றுவதற்காக RSS பாஜக மேலே பழி போடுறாரு. இந்த இன்சிடென்ட்டுக்கு விசிகவினர் அந்த லாயர் மேலே தாக்குதல் நடத்தினாங்களே, அதுக்கு இப்போ வரைக்கும் ஏன் தமிழக காவல்துறை ஒரு வழக்கு பதிவு கூட செய்யலை, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் கொஸ்டின் கேட்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பாக மதுரை கோர்ட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை விசாரணை நடத்த உத்தரவு போட்டிருந்தாங்க. இதனை எதிர்த்து மதுரை கோர்ட்டுடைய இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்டில். தமிழக அரசாங்கம் இவ்வழக்கில் மேல்முறையீடெல்லாம் செய்யலாமா? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நீதிமன்றம் அப்பாயிண்ட் பண்ணா என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் மேல்முறையீடு ஏன் வந்து பண்ணீங்க, பண்ணலாமா, பண்ணக்கூடாது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த தமிழக அரசாங்கத்துடைய இந்த மனுவை வந்து நிராகரிச்சிருக்காங்க. தமிழக அரசாங்கம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமெல்லாம் நாங்கள் வந்து எதிர்க்கலை, அதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நியமனத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த மூன்று டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.